Central ரயில் நிலையத்தில் 1556 கிலோ கெட்டுப்போன இறைச்சி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லியிலிருந்து கொண்டு வரப்பட்ட கெட்டுப்போன இறைச்சியை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் உள்ளார். சாமுவேல், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
அருணி, சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இன்று டெல்லியிலிருந்து ரயில் மூலம் கொண்டு வரப்பட்ட 1556 கிலோ கெட்டுப்போன இறைச்சியை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக இந்த இறைச்சி எங்கிருந்து வந்தது என்ற விசாரணையும் தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ரயில்கள் மூலமாக வெளி மாநிலங்களிலிருந்து இது போல கெட்டுப்போன இறைச்சிகள் தொடர்ந்து தமிழகத்திற்கு கொண்டு வரப்படுவது அரங்கேறி வரக்கூடிய நிலையில் அண்மையில் எக்மோர் ரயில் நிலையத்திலும் அது 46 பெட்டிகளில் அதாவது சிக்கந்தரிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஆட்டு இறைச்சி பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த இறைச்சிகளானது அதாவது நட்சத்திர உணவகங்களுக்கு கொண்டு செல்வதாகவும் தகவலானது வெளியாக இருந்த நிலையில் தற்பொழுது இன்றைய தினம் டெல்லியிலிருந்து இந்த கெட்டுப்போன இறைச்சியானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த கெட்டுப்போன இறைச்சிகள் தற்போது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து எங்கிருந்து வந்தது மற்றும் எங்கு கொண்டு செல்கிறார் என்ற கோணத்தில் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அருணி.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.